காடை கலெக்ட் பண்ற ட்ரே டைரக்டா நம்ம இன்குபேட்டர்ல வச்சுக்கலாம். இது கோழி முட்டை சைஸ்ல இருக்கு. இது வந்து மேலு, இது வந்து ஃபீமேல். காடைகள் பொதுவாக இந்த மாதிரி மூளையா இருக்கிற இடத்துல தான் வந்து முட்டை நிறைய போடுது. இதை இங்க, அப்புறமா இங்க பாருங்க, இங்க நிறைய முட்டையே இருக்கு. இதை எடுத்து அப்படியே இப்படி வச்சு டைரக்டா நம்ம இன்குபேட்டர்ல வச்சுக்கலாம். மறுபடியும் ட்ரே வேற ட்ரேக்கு மாத்தணும்லாம் இல்லை. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கு முட்டை. இப்போ கோழி முட்டைனா ஒயிட் கலர்ல இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஆனா இது பாருங்க டிஃப்ரெண்டா இருக்கு. திடீர்னு பார்த்தா பிளைனா வருது, இது நிறைய கலர்ல வருது. இன்னும் ஒரு சில முட்டைலாம் காமிக்கிறோம் வாங்க. அது என்ன கலர்னே தெரியல. பாருங்க, இங்க இது பாருங்க, இதோட கலரே எப்படி இருக்கு பாருங்க. பிளைனா ஏதோ கோழி முட்டை சைஸ்ல இருக்கு. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ரெட்டை கருவா இருக்கும். இந்த ஷெட்ல பாத்தீங்கன்னா மொத்தமா ஒரு 800 காடை இருக்கு. ஒரு நாளைக்கு ஆவரேஜா ஒரு 400லேருந்து 500 முட்டைகள் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு ஸ்டார்டிங்ல எனக்கு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இது வந்து மேலு, இது வந்து ஃபீமேல்.
இந்த மாதிரி காடை வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க.